Tube Tamil வணக்கம். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினும் வடகொரிய அதிபர் கிம் ஜோங் உன்னும் நேற்று இரவு மூன்று மணி அளவில் இருவரும் செங்கம்பள வரவேற்பில் நின்று கைகோர்த்து கொண்டார்கள். உலக ஒழுங்கை இவர்களினுடைய நடனத்தால் மாற்றியமைக்க முடியுமா? புதியதோர் உலக ஒழுங்கை இவர்களினால் ஏற்படுத்த முடியுமா? இவர்கள் இருவரையும் இரட்டை மாட்டு வண்டியினுடைய மாடுகளாக கட்டி சாரதி இடத்தில் இருந்து சீன அதிபர் ஜி ஜின்பிங் இந்த வண்டியை ஓட்டி செல்லுகின்றார் என்று கூறி மேல நாடுகள் தங்களை தாங்களே சாந்தப்படுத்திக் கொண்டது சரியா? இந்த பயணத்தினால் ஏற்பட போகின்ற புதிய மாற்றங்கள் என்ன? வடகொரியாவில் பெரும் செல்வம் கொளிக்கப் போகின்றது என்றும் புதியதொரு வரலாறு என்றும் ஏறா ஓடப்படுகின்றது என்று புதிய பொருளாதார வளங்களுக்காக ஏறா ஓடப்படுகின்றது என்று வடகொரிய அதிபரும் நட்பின் நட்பான நட்பு என்று ரஷ்ய அதிபர் புட்டினும் பாராட்டு தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த இருவருடைய சந்திப்பு குறித்து இன்று சர்வதேச ஊடகங்களில் வெளியாகி இருக்கின்ற முக்கிய செய்திகளினுடைய தொகுப்பை காண இருக்கின்றீர்கள். வடகொரிய தலைநகர் பியோங்யாங் வரலாறு காணாத விழாக்கோலம் பூண்டிருக்கின்றது. ரஷ்ய அதிபரை வரவேற்பதற்காக இந்த விழாக்கோலம். புட்டினுடைய மிக நெருங்கிய நண்பர் கிம் ஜோங் உன் இந்த வரவேற்பை வழங்கியிருக்கின்றார். இருவரும் சந்தித்த பின்னர் புட்டின் முதலாவதாக கடும் சீற்றம் ஒன்றை வெளியிட்டார். மேற்கு நாடுகளினுடைய மேலாதிக்கம், ஏகாதிபத்தியம் இவைகளை தகர்த்தெறிவோம் என்று இரு நண்பர்களும் சேர்ந்து முழங்கிக் கொண்டார்கள். அந்த நேரம் வடகொரிய அதிபர் கிம் ஜோங் உன் உங்களுடைய உக்ரைன் போருக்கு நாங்கள் தோள் கொடுக்கின்றோம் தோழனாக என்று முழங்கினார். மிக்க மகிழ்ச்சி, நீங்கள் மொஸ்கோ வர வேண்டும் என்று பதிலுக்கு ரஷ்ய அதிபர் அவரை அழைத்தார். இருவருடைய உறுதியும் பழைய உலக ஏற்பாட்டை உடைத்து தகர்த்து எல்லோரும் கதாநாயகர்களாக இருக்கின்ற புதிய உலக ஏற்பாட்டை ஏற்படுத்த வேண்டும் என்பது இந்த சந்திப்பினுடைய தலைமை கருதுகோளாக இருக்கின்றது என்றும் தெரிவித்தார்கள். இருவருக்கும் இடையே எழுதப்பட்ட ஒப்பந்தம் ஒருவரை மற்றவர் பாதுகாப்பது ஆக இருக்கின்றது. உதாரணமாக நேட்டோ போல வடகொரியா மீது தாக்குதல் நடந்தால் ஓடி வரும் ரஷ்யா, ரஷ்யா மீது தாக்குதல் நடந்தால் ஓடி வரும் வடகொரியா. இந்த இருவரும் இப்படியான ஓர் ஒப்பந்தத்தை எழுதி கொண்டார்கள். இருவரும் ரஷ்ய அதிபருக்காக தயாரிக்கப்பட்ட எந்த தாக்குதலையும் தாங்கக்கூடிய உறுதியான காரில் ஏறி பயணம் செய்தார்கள். திறந்த காரில் பயணம் செய்த பொழுது உலகம் அவர்களை பார்த்தது. இருவரும் வடகொரியாவில் இருக்கின்ற அதி உயர் விருந்தினர் தங்குகின்ற சூரிய இல்லத்திற்கு வந்தடைந்தார்கள். கொரோனா காரணமாக நான்கு வருடங்கள் பூட்டப்பட்டிருந்த வடகொரியாவிற்கு இப்பொழுது புட்டினுடைய வரவு புதியதொரு நீர்ப்பாய்ச்சியது போல அமைந்தது. இப்பொழுது உக்ரைனில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போர் குறுங்கால போர் அல்ல, நீண்டகால போர் என்பதனால் வடகொரியாவினுடைய வெடிமருந்தும் தோட்டாக்களும் மற்றும் ஏவுகணைகளும் ரஷ்யாவிற்கு புத்துயிர் கொடுக்கும் என்பது இந்த பயணத்தினுடைய முக்கிய விடயமாகும். வடகொரியாவிற்கான வாய்ப்புகள். ஒன்று, ரஷ்ய பொருளாதாரத்தில் வடகொரியா தடையின்றி நுழையலாம். இரண்டு, வடகொரியாவினுடைய பஞ்சத்தை போக்கும் வகையில் உணவுப் பொருட்களை ரஷ்யாவிலிருந்து இறக்குமதி செய்யலாம். மூன்று, வடகொரிய நாணயத்தை ரஷ்ய நாணயத்துடன் இணைத்து மாற்றீடு செய்யலாம். நான்கு, ரஷ்யாவினுடைய முன்னேறிய ராக்கெட் தொழில்நுட்பம், ஏவுகணை தொழில்நுட்பம் போன்றவற்றை வடகொரியா பெற்றுக்கொள்ளும். இதற்கு பதிலாக வடகொரியாவினுடைய வெடிமருந்தும் குண்டுகளும் ரஷ்யாவிற்கு உதவி செய்யும். வடகொரியா உலக நாடுகளினால் விதிக்கப்பட்ட பொருளாதார தடைகளினால் உருவாகி இருக்கின்ற வெற்றிடத்தை ரஷ்யாவினுடைய காற்றினால் நிரவல் செய்து கொள்ளும். அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் இது ரஷ்யாவினுடைய இயலா கொடுமையை காட்டுகின்றது, வடகொரிய அதிபர் காலில் விழுந்ததை என்பது அவர்களுடைய கருத்தாகும். அவருடைய பார்வையில் இது இயலா கொடுமையாக இருக்கின்றது. ஏற்கனவே வடகொரியா ரஷ்யாவிற்கு ஐந்து மில்லியன் கிரனைட்டுகள் மற்றும் ஏவுகணைகளை ஏற்றுமதி செய்துவிட்டது. மேலும் தேவைப்படுகின்றது. அதுவே இந்த பயணத்தினுடைய ஆதார சுருதி என்று அமெரிக்கா தென்கொரியா இணைந்த செய்தியை வெளியிட்டிருக்கின்றன. புட்டினுடன் இணைந்து புதுப்பலம் பெற்றுவிட்டதனால் வடகொரியாவை உலகம் ஏற்கும் என கூற முடியாது என்கின்றார்கள் மேற்கு நாடுகளில். உண்மையாகத்தான் வடகொரியாவை நேசிக்கின்றாராக இருந்தால் ஏழ்மைப்பட்ட வடகொரிய தொழிலாளர்களுக்கு ரஷ்யாவில் போதிய வேலை வாய்ப்பை வழங்க வேண்டும். அதற்கான நடவடிக்கைகளை ரஷ்ய அதிபர் உறுதியாக எடுப்பாராக இருந்தால் மட்டுமே இதில் உண்மையான நட்பு இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ளலாம். மேலும் வடகொரியாவினால் அனுப்பப்பட்ட உளவு சேட்டலைட் இரண்டு தடவைகள் பிழைத்து விட்டது. இது இனிமேல் சரியான முறையில் அனுப்பப்படும். ரஷ்யாவினுடைய தொழில்நுட்பம் அதற்கு உதவி செய்யும் என்றும் கூறப்படுகின்றது. இரு நாடுகளுக்கும் இடையே இருந்த கடந்த கால முரண்பாடுகள் சீமந்து போட்டு மூடப்பட்டு புதிதாக வெள்ளையடிக்கப்பட்டிருக்கின்றது. பொருளாதாரம், பாதுகாப்பில் இரு நாடுகளும் இணைந்து ஒப்பந்தம் செய்திருக்கின்றன. ஒரு நாட்டிற்கு மற்ற நாடு பாதுகாப்பாக இருப்பதாக கூறியிருப்பது வடகொரியாவிற்கு மிகப்பெரிய ஆறுதலாக இருக்கின்றது. மேலும் மேற்கு நாடுகள் தலையிடாத முறையில் பண கொடுக்கல் வாங்கலில் ஒரு புதிய ஏற்பாட்டை இருவரும் எழுதியிருக்கின்றார்கள். சிப்ட் என்கின்ற குறியீட்டு இலக்கம் ரஷ்யாவிற்கும் வடகொரியாவிற்கும் தடையில் இருக்கின்றது. எனவே மற்றவர்கள் தலையிடாத புதிய பொருளாதார உறவும் நாணய கொடுக்கல் வாங்கலில் ஒரு மாற்றமும் புதிய எழுச்சியும் வர இருப்பதாக இருவரும் தெரிவிக்கின்றார்கள். வடகொரியாவினுடைய அணுகுண்டு ஏவினால் எங்கு சென்று வெடிக்கும் என்பதை உறுதியாக கூற முடியாது. ஏவுகணைகள் புறப்பட்டால் எங்கு விழும் என்று வடகொரியர்களுக்கே தெரியாது என்று ஒரு விமர்சனம் உண்டு. இவற்றை சீர் செய்கின்ற கடைசி பதத்தை ரஷ்யா வழங்கும் என்று கருதப்படுகின்றது. பழைய உலக ஒழுங்கில் இருந்து வேறுபட்டு எல்லோரும் சூப்பர் ஸ்டாராக இருக்கின்ற ஒரு புதிய பொருளாதார ஒழுங்கை கொண்டு வர வேண்டும். சமமான நீதி எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். உலக வர்த்தக ஸ்தாபனத்தில் இருக்கின்ற முறைகேடுகள் அகற்றப்பட வேண்டும். எல்லோரும் சம மரியாதையுடன் அணுகப்பட வேண்டும் என்பன இந்த ஒப்பந்தத்திலும் உறவிலும் முக்கிய விடயமாகும். அதேவேளை ஒருவருடைய விருப்பத்தை மற்றவர் மதிக்கவும் வேண்டும். இந்த உறவு சீனாவிற்கு சினம் தருமா என்றால் சினம் தராது. சீனாவை பொறுத்தவரையில் இது லாபகரமாகவே அமையும். இப்பொழுது வடகொரியாவினுடைய பொருளாதாரம் தொண்ணூறு வீதம் சீனாவிலேயே தங்கி இருக்கின்றது. இதில் ஒரு மாற்றம் வருவது சீனாவிற்கு ஆறுதலாக அமையும். ஆனால் சீனா இதை எப்படி பார்க்கும் என்றால், ஏற்கனவே ரஷ்யா சீனாவினுடைய கட்டுப்பாட்டிற்குள் வந்துவிட்டது. வடகொரியா சீனாவின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கின்றது. இதுவரை வடகொரியாவை வைத்து மேற்கு நாடுகளை மிரட்டி வந்த சீனா இனி ரஷ்யாவையும் இணைத்து இரட்டை மாட்டு வண்டிலில் பயணிக்க போகின்றது. இந்த இடத்தில் ஓ வண்டிக்காரா என்று பாடியபடி சீன அதிபர் புறப்பட போகின்றார். மாடுகளே இல்லாமல் கிடந்த சீன அதிபரனுடைய இரட்டை மாட்டு வண்டிலில் வடகொரிய அதிபரும் ரஷ்ய அதிபரும் தங்களுடைய கழுத்தை கொடுத்து இறுக்கி கொண்டிருக்கின்றார்கள். ஒரு காலமும் சீன கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வண்டி மாடாக போகல் கூடாது, போவீர்களாக இருந்தால் தப்பியோட முடியாது என்பது ஒரு பழமொழியாகும். அந்த இடத்தை இருவரும் மறந்திருக்கின்றார்கள் என்பது இந்த பார்வையாகும். அதற்காக மேற்கு நாடுகளிடம் மாட்டுப்பட்டால் தப்பி ஓடலாம் என்பது அல்ல. அது நானூறு வருடங்கள் சென்றாலும் தப்ப முடியாத தலையாக இருக்கும். குடியேற்றவாத மேற்கு நாடுகளில் இருந்து தப்பப்பட்ட பாடு பெரும்பாடு என்பதை உலகம் அறியும். இருந்தாலும் வண்டியில்லாத மாடுகளுக்கு சீன வண்டி கிடைத்திருக்கின்ற காரணத்தினால் இருவரும் இணைந்து கொரிய குடாவை சூடேற்றுவார்கள். அப்படி சூடேறுமாக இருந்தால் சீனா இரண்டு மாடுகளுக்கும் பிரம்படி போட்டு அதை அமைதிப்படுத்தி தன்னுடைய பயணத்தை வெற்றிகரமாக கொண்டு செல்லும். வடகொரிய ரஷ்ய உறவில் இரண்டாயிரமாவது ஆண்டில் ரஷ்ய அதிபர் புட்டின் வடகொரியா சென்றிருக்கின்றார். இரண்டாயிரத்தி ஒன்றில் இப்போதைய வடகொரிய அதிபர் கிம் ஜோங் உன்னுடைய தகப்பன் கிம் ஜோங் இல் மூன்று வார காலம் ரயில் வண்டியில் ஓடி மொஸ்கோவிற்கு சென்றடைந்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு மீண்டும் கிம் ஜோங் இல் கிழக்கு ரஷ்யா போயிருக்கின்றார். இரண்டாயிரத்தி பதினொன்றில் மீண்டும் கிம் ஜோங் இல் ரஷ்யாவிற்கு சென்றிருக்கின்றார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் கிம் ஜோங் உன் ரஷ்யா சென்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் கிம் ஜோங் உன் மீண்டும் சென்றார். மூன்று ரஷ்ய வட்டகைகளை பார்வையிட்டார். இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புட்டின் வடகொரியாவில் இறங்கியிருக்கின்றார். இப்படியாக இந்த நாடுகளினுடைய பயண வரிசை இருக்கின்றது. இவர்களினுடைய சந்திப்பை உலகம் பார்த்து கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே இருக்கின்ற ஐக்கிய நாடுகள் தலைமையிலான உலக ஒழுங்கை உதறி தள்ளி புதியதொரு உலக ஒழுங்கு வருவதற்கான ஏரா ஓடப்படுகின்றது. வள்ளம் ஒன்றை செய்வதாக இருந்தால் முதலில் வைக்கின்ற மரக்கட்டைக்கு பெயர் ஏரா ஓடுதல் என்பது. இப்படியான ஒரு ஏரா மரக்கட்டையை இவர்கள் வைத்திருக்கின்றார்கள். இதில் இருந்து புதிய படகு வருமா, அது அலைகளை கிழித்து ஓடுமா, அது தன்னுடைய பயண இலக்கை எட்டி தொடுமா என்பதெல்லாம் பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.